ஒண்ணுமே இல்லாம நீங்க வந்து கொலை பண்ணிடுவோன்னு என்ன வாழைக்காய் கத்திரிக்காவாமா?
அது பொது வெளியில அவங்க சொல்றாங்க.
இல்ல இல்ல, அதுதான். அதாவது ஒரு கத்திரிக்காய் ஒரு சாம்பார் வைக்கணும்னா கத்திரிக்காய் வெண்டைக்காய் எல்லாம் வெட்டி சாம்பார் வைக்கலாம். இல்ல போட்டு தள்ளிடுவோம்னா என்னது இது? அப்போ வந்து சட்டம் ஒழுங்கு சீர்கேடுக்கு நீங்க தானே முதல்ல கேடா இருக்கிறீங்க. கட்சியினுடைய வளர்ச்சியை பிடிக்காத திராவிட கட்சிகளா இருக்கலாம், இல்ல எங்க சின்னனை நான் இவர் வீரபாண்டியனா கூட இருக்கலாம். அதாவது என்னன்னா அவர் வளர்ச்சி பிடிக்கல. ஒரு நேரத்துல எங்க பேரை சொல்ல மாட்டார் அவரு. முதல்ல ஆரம்ப கட்டத்துல நாங்க வளர்ந்துட்டு இருக்கும்போது எங்க பேரை சொல்ல மாட்டாரு. பேசிட்டு போகுது, அது வாங்கின கூலிக்கு கத்திட்டு போகுது, அப்படிதான் விட்டு போகணும். அந்த பையன் உங்களை திட்டான்னு சொல்றல்லம்மா, நீ போய் வழக்கு கொடுமா, காவல் நிலையத்துல வழக்கு கொடு, காவல்துறை விசாரிச்சு அதுல என்ன நீதி நேர்மை இருக்கோ காவல்துறை நடவடிக்கை எடுக்கட்டும். தமிழ்நாட்டுல பெரியாரை பத்தி பேசிட்டாங்கன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. பெரியார் உண்மையிலே தமிழருக்கு எதிராக நிறைய வேலை பார்த்துருக்காரு. தமிழ் மொழிக்கு எதிராக நிறைய பேசியிருக்காரு. நிறைய அவருடைய புத்தகத்திலே இருக்கு. இன்னைக்கு அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு சில தமிழ் வெறியர்கள் கொஞ்சம் ஆவேசமா பேசிடுறாங்க. அதை வச்சுக்கிட்டு இவர் அதை பேசிட்டாரு, இதை இவர் பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்குது. அது அந்த அம்மா பேர் என்ன? கோயில் லட்சுமியா? வாயில வரமாட்டேன் தெரியுங்க அந்த அம்மா பேரு. கோயில்பட்டி வீரலட்சுமியா? இல்லை இல்லை, ஆனந்தி ஆனந்தி ஆனந்தி. அந்த அம்மா வந்து பேசிட்டு இருக்குது. நாம் தமிழர் கட்சிக்காரங்களை நாம் தமிழர் கட்சி தலைவர் திட்டுறாரு. உங்களுக்கு என்னம்மா வேலைங்க? உங்க வேலையை நீங்க போய் பாருங்கம்மா. ஏற்கனவே பெங்களூர்ல இருந்து உன்னை இறக்கி கூப்பிட்டு வந்து சுத்தி கித்தி ஒரு அளவுக்கு பணம் சம்பாதிச்சிட்டீங்க. இப்ப அடுத்து வேற வழி இல்லாம மறுபடியும் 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 சீண்டிக்கிட்டே இருக்கீங்க. வேற ஏதாவது வேலை இருந்தா பாருங்கம்மா. மனநலம் தான் பாதிச்சிச்சுன்னு நினைக்கிறேன்.
இல்ல, அது தம்பி வந்து கொலை மிரட்டல் கொடுத்தாரு அப்படின்னு வந்து புகார் கொடுக்க வந்திருக்காங்க.
அந்த தம்பி தெளிவா அவருடைய சேனல்ல தெளிவா சொல்றாரு. ஆதாரம் இருந்தா கொண்டு கொடுங்க. ஆதாரம் இல்லாமலே என் மேல நீங்க குற்றச்சாட்டு சொல்ற பொய் குற்றச்சாட்டுன்றது 100% எனக்கு தெரியுது. அப்ப நீங்க இதுக்கு முன்னக்கூட்டி அண்ணன் மேல கொடுத்தது எல்லாமே வந்து பொய் குற்றச்சாட்டு தான். நீங்க உண்மையா நான் வந்து மிரட்டல் விடுத்திருந்தால் காவல்துறை என் மேல நடவடிக்கை எடுக்கும். நான் காவல்துறை மேல நீங்க காவல்துறையிட்ட நீங்க புகார் கொடுக்குறீங்க, காவல்துறை வந்து என்னை வந்து விசாரிக்கும், விசாரிச்சு என் மேல தப்பு இருந்தா நடவடிக்கை எடுக்கட்டும்னு சொல்றோம். தம்பி தெளிவா சொல்றாப்ப. ஒண்ணுமே இல்லாம நீங்க வந்து கொலை பண்ணிடுவோன்னு என்ன வாழைக்காய் கத்திரிக்காவாமா?
அது பொது வெளியில அவங்க சொல்றாங்க.
இல்ல இல்ல, அதுதான். அதாவது ஒரு கத்திரிக்காய் ஒரு சாம்பார் வைக்கணும்னா கத்திரிக்காய் வெண்டைக்காய் எல்லாம் வெட்டி சாம்பார் வைக்கலாம். இல்ல போட்டு தள்ளிடுவோம்னா என்னது இது? அப்போ வந்து சட்டம் ஒழுங்கு சீர்கேடுக்கு நீங்க தானே முதல்ல கேடா இருக்கிறீங்க. இப்போ நீங்க ஒரு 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 அதாவது என்ன ஒரு பொது வெளியில ஒரு பேட்டி கொடுக்குறீங்க. அப்போ அந்த பேட்டியில நீங்களே சொல்றீங்க, அவங்க வந்து இன்னைக்கு எனக்கு மிரட்டல் கொடுத்தான், நீங்க நடவடிக்கை எடுக்கலாம், நாளைக்கு என்ன போட்டு தள்ளிடுவான், அப்படி இல்லைன்னா நாங்க முன்னாடி போட்டு தள்ளிடுவோம். என்னம்மா இது, பல கொலை பண்ணிருக்கீங்களா?
நாங்களாம் வேற மாதிரி அப்படின்றாங்க.
நீங்க வேற மாதிரின்னா என்ன மாதிரின்னு தெரியலையே. அப்படி என்ன மாதிரின்னு உங்களுக்கு புரியல. நீங்கெல்லாம் வேற மாதிரினா எப்படி எங்களுக்கு புரியல. நீங்க உங்க மேல பல குற்றச்சாட்டுகள் இருக்கு, பணம் வாங்கி ஏமாத்திட்டீங்க அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டு இருக்கு. அப்ப அந்த மாதிரியா இருக்கும். என்னுடைய நண்பரே ஒருத்தர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி பணம் வாங்கி ஏமாத்திடுச்சு அப்படின்னு சொல்றாரு. அதனால அந்த மாதிரி இருக்கலாம். வேற மாதிரினா என்ன வேற மாதிரி? சும்மா தேவையில்லாம வந்து பேசிக்கிட்டு எங்களை சீண்டிக்கிட்டு உங்க வேலை என்னவோ அதை பார்த்துட்டு போங்க.
இப்ப நாம் தமிழர் கட்சியை மட்டும் அவங்க வந்து குறி வைக்க காரணம் யாராவது ஏவி விடுறாங்களா?
ஏங்க கண்டிப்பா பணம் வாங்கிட்டு தான் பேசணும். இந்த அம்மா, இந்த அம்மாவுடைய வரலாறு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
இல்ல பணம் வாங்கிட்டு அப்படின்றப்ப அந்த பணம் கொடுக்குற ஆள் யாரு?
அதாவது இப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை பிடிக்காத திராவிட கட்சிகளா இருக்கலாம், இல்ல எங்க சின்னனை நான் வீரபாண்டியனா கூட இருக்கலாம். அதாவது என்னன்னா, அவர் வளர்ச்சி பிடிக்கல. ஒரு நேரத்துல எங்க பேரை சொல்ல மாட்டார் அவரு. முதல்ல ஆரம்ப கட்டத்துல நாங்க வளர்ந்துட்டு இருக்கும்போது எங்க பேரை சொல்ல மாட்டாரு. இன்னைக்கு எங்க பேரை மட்டும்தான் சொல்றாரு.
இன்னைக்கு எதிர்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு அப்படின்னு இருக்காரு அவரே மேடையில் ஒரு.
ஆமா, அதாவது அவரே ஒத்துக்கிறாரு, இன்னைக்கு வேற வழி இல்லை, முதல்ல நம்ம பேரை சொல்ல மாட்டார், அந்த பேரை சொல்ல நான் விரும்பலன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் இல்லை இதை சொல்லித்தான் ஆகணும்னாரு. இப்ப என்ன சொல்றாரு, அந்த பேரை மட்டும்தாங்க சொல்றாரு. தூங்கும்போது கூட அதை அப்படியே அந்த பேரை தான் பேசுவார்னு நினைக்கிறேன். வேற வேற எதுவுமே அவர் பேசல. ஒரு கூட்டத்துக்கு போயிருக்காரு, ஒரு மணி நேரம் இந்த பேரை தான் சொல்றாரு. அவருக்கு வேற யாருக்கு பிடிக்குதோ இல்லையாங்க, அவருக்கு மட்டும்தாங்க. அது என்னன்னு தெரியல. நமக்கு கீழே இருந்து நம்ம கிட்ட பயிற்சி பெற்ற பையன் ஒருத்தன் இன்னைக்கு இப்படி வந்துட்டானேன்னு ஒரு பொறாமை சொல்றாருல. நான் அங்க போனேன், வெளிநாட்டுக்கு போனேன், அங்க இது பண்ணாங்க இது பண்ணாங்கன்னு சொல்றாருல. இவ்வளவு நாள் ஏன் சொல்லல? நீயும் கூட சேர்ந்தானே அதை பண்ணிருப்பா சொல்றாருல. இப்போ நாங்க அந்த நாட்டுக்கு போனோம், இந்த நாட்டுக்கு போனோம், எல்லா நாட்டுக்கும் போய். ஏங்க அதாவது உழைக்கிறவனை யாருமே மறைக்க முடியாதுங்க. உழைக்கிறவன் அந்த பலனை அனுபவிச்சே தீரணும். அதுதான் வந்து இயற்கை. அப்போ நீ உழைக்கல, நீ உட்கார்ந்துட்ட. அவர் உழைச்சாரு, இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய தலைவரா இருக்காரு. இது உனக்கு பொறுக்கணும்னா என்ன பண்றது? ஏதாவது வாங்கி குடிச்சிட்டு போ. சும்மா அவரை பத்தியே பேசிக்கிட்டு இருக்க.
இப்ப அவங்க தான் தூண்டி விடப்பட்டதுனால தான் வந்திருக்காங்கன்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா, வேற வழி இல்லை. அவங்களுக்கு வந்து பணம் கொடுத்தா எங்க வேணாலும் பேசுவாங்க, எப்படி வேணாலும் பேசுவாங்க. அதாவது பகிரியில ஒரு ஆடியோ, அதாவது பேச்சொல்லி விட்டாங்க. அதை வந்து அப்படியே பேசி ஈஸி அப்படியே ஒரு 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 மாதம் 2 மாதம் ஓட்டலான்னு பார்த்தாங்க. அது ஒரு 4 நாள் கூட ஓடலை,
எடுபடலை.
எடுபடலை. அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்குறாங்க, வேற வழி இல்லை. இறக்கு கோயில் லட்சுமியா கோயில் லட்சுமி, அது மறுபடியும் வாயில வரமாட்டேன்து. அது அந்த கோயில்பட்டி வீரலட்சுமி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க ஆதார் கார்டில் ஆனந்தின்னு தான் இருக்குது. இறக்கி விட்டு நீ ஏதாவது பேசு போ, என்னத்தை பேசுறது, ஏதாவது போய் பேசுமா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. பணத்தை வாங்கிட்டு அந்த அம்மா வந்து பேசுது. ஏதாவது அதாவது மடியில் கணம் இருந்தால் தான் வழியில் பயப்படணும். நம்மகிட்ட மடியிலையும் கணம் கிடையாது, வழியிலையும் பயம் கிடையாது. நம்ம எதுக்கு ஏதோ பேசிட்டு போகுது, அது வாங்கின கூலிக்கு கத்திட்டு போகுது, அப்படிதான் விட்டு போகணும். அந்த பையன் உங்களை திட்டான்னு சொல்கிறல்லம்மா, நீ போய் வழக்கு கொடுமா, காவல் நிலையத்தில் வழக்கு கொடு, காவல்துறை விசாரித்து அதில் என்ன நீதி நேர்மை இருக்கோ காவல்துறை நடவடிக்கை எடுக்கட்டும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதை போட்டு 4 பேரை நிற்க வச்சு இப்போ மைக்கில் பேசிக்கிட்டு அதெல்லாம் எதுக்கு? காவல்துறை நீங்கள் கொடுத்த புகாரின் மீது நடவடிக்கை எடுக்கும், உண்மை இருந்தால். பொய் குற்றச்சாட்டுனா நீ 4 வாட்டி கொடுத்தாலும் நடவடிக்கை எடுக்காதல்ல. நீ உண்மையான குற்றச்சாட்டு ஒரு உன்னை மிரட்டி இருந்தால் காவல்துறை நடவடிக்கை எடுக்கும், அதுக்கு எங்களுக்கு எதுவும் ஆட்சேபனை இல்லை. ஆனால் பொய் குற்றச்சாட்டு வச்சா காவல்துறை எப்படி நடவடிக்கை எடுக்கும்? எடுக்காத. அந்த மாதிரி இவங்க பொய் குற்றச்சாட்டு கூறி கூறியே பழக்கப்பட்டவங்க. அந்த தம்பியே சொல்கிறான், நான் அந்த மாதிரி இதில் என் மேலே பொய் குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்கிறான். அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்குதோ எடுக்கட்டும். நன்றி, வணக்கம்.